Tamil kalam நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் தமிழ் புலிகள் கட்சியின் செய்தி தொடர்பாளர் மரியாதைக்குரிய முத்துக்குமார் அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
நேற்று முன்தினம் பாத்தீங்கன்னா உச்சநீதிமன்றத்துல ஒரு முக்கியமான ஒரு தீர்ப்பு வந்தது. பட்டியலின மற்றும் பழங்குடி மக்களுக்கு வந்து உள் ஒதுக்கீடு தொடர்பானது. அது குறிப்பா வந்து தமிழ்நாடும் வந்து அது தொடர்புடையதா இருக்கு. அதாவது ஆந்திராவிலிருந்து அதற்கான வழக்கு போட்டாலுமே கூட வந்து தமிழ்நாடும் அதுல ஒரு தொடர்புடையதா இருக்கு. குறிப்பாக 2009ஆம் ஆண்டு அந்த காலகட்டத்துல வந்து முன்னாள் முதலமைச்சர் திரு கலைஞர் கருணாநிதி அவர்கள் வந்து அருந்ததியர்களுக்கான அந்த உள் ஒதுக்கீடு கொடுத்திருந்தாரு. சோ தமிழ்நாடு தொடர்பான விஷயம் அப்படின்றதுனால உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். முதல் விஷயம் வந்து பட்டியலின மக்களுக்கு ஒரு 70 ஆண்டு காலத்துல வந்து ஒரு இடஒதுக்கீடு முறை இருக்கும் பொழுது அதுல தமிழ்நாட்டுல குறிப்பாக அருந்ததியர் சமுதாயத்துக்கு வந்து எதற்காக வந்து உள் ஒதுக்கீடு தரணும், அந்த உள் ஒதுக்கீடுன்றது எத்தனை ஆண்டுகளாக நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க, அதோடைய முழு வரலாற கொஞ்சம் சொல்லுங்க தோழர்.
அதாவது 2008ல வந்து பாத்தீங்கன்னா முதல்வர் கலைஞர் அவர்கள் வந்து, முன்னாள் முதல்வர் கலைஞர் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஜனார்த்தனன் கமிஷன் ஒண்ணு வந்து நியமிச்சார். அதாவது இது வந்து பாத்தீங்கன்னா 2008க்கு முன்பாகவே வந்து பாத்தீங்கன்னா இது பல ஆண்டுகளான கோரிக்கை தான். இந்த கோரிக்கை வந்து பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல ஒய்ஜிஎஸ் சொல்லக்கூடிய இளைஞர் வழிகாட்டு மையம் இருக்கட்டும், எஸ்டி கல்யாண சுந்தரம் சொல்லி அறிஞர் இளைஞர் பேரவைன்னு சொல்லி வைக்கக்கூடிய அமைப்பா இருக்கட்டும், தொடர்ச்சியா வந்து பாத்தீங்கன்னா அப்பெல்லாம் சைக்கிள் பேரணி, சைக்கிள் 1980களுக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா சைக்கிள் பேரணி, சிறு கூட்டங்கள், மாநாடுகள், இப்படி ஒவ்வொன்றா சூரட்டி மூலமாக, அப்புறம் மக்கள்கிட்ட துண்டு பிரச்சாரம் மூலமாக பிரச்சாரம் பண்றது, இப்படி தொடர்ச்சியா வந்து பாத்தீங்கன்னா போராட்டங்களை வந்து நம்ம வந்து தொடர் போராட்டங்கள் நடத்தி அப்போ ஒவ்வொரு கட்சிக்குமே இந்த கோரிக்கையை வந்து கொடுக்குறாங்க. இந்த ஒவ்வொரு கட்சிக்கும் அன்றைய அமைப்புகள் வந்து கோரிக்கையா கொடுக்கும்போது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் வந்து பாத்தீங்கன்னா இதுல கடுமையான ஒரு போராட்டங்களை முன்னெடுத்து, இன்னும் சொல்ல போனா மாநாடுகள் அவர்களே அறிஞர் இயக்கங்கள் எல்லாம் ஒருங்கிணைத்து மாநாடுகள் நடத்துனது மட்டுமின்றி முதல்வர் கலைஞர் அவர்களே முதல்வர் 2008ல வந்து பாத்தீங்கன்னா முதல்வர் கலைஞர் அவர்கள் முதல்வராக இருக்கும்போது அவரை நேரடியாகவே சந்திச்சு இந்த மாதிரி இந்த மக்களுடைய பிரதிநிதித்துவம் வந்து பாத்தீங்கன்னா எந்த துறையிலுமே அதிக பிரதிநிதித்துவமா இல்லை அப்படின்றத கல்வியிலையும் சரி பொருளாதாரத்திலையும் சரி இந்த மக்கள் எந்த அளவுக்கு பின்தங்கி இருக்காங்கன்றத ஒரு ஆய்வுக்கு உட்படுத்தி அவங்க அந்த ஆய்வுடைய அறிக்கையை வந்து ஐயா கலைஞர் முதல்வர் கலைஞர் அவர்கிட்ட கொடுத்தது பிறகு அதை வந்து கண்டிப்பா ஒரு பரிசீலனை செய்து அதுக்கப்புறம் தான் வந்து பாத்தீங்கன்னா 2008லயே அவர் வந்து பாத்தீங்கன்னா ஜனார்த்தன கமிஷனை வந்து ஏற்படுத்துறாரு. அப்படி ஜனார்த்தன கமிஷன் ஏற்படுத்தின பிறகு அந்த ஜனார்த்தன கமிஷன் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் அந்த மக்களுடைய உண்மையிலேயே அந்த மக்களுடைய வாழ்நிலை எப்படி இருக்கு, அந்த மக்களுடைய சூழல் எப்படி இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் ஆய்வுக்குட்படுத்தி அந்த ஒரு நபர் கமிஷன் கொடுத்த நம்ம வந்து அந்த மக்கள் வச்ச கோரிக்கை வந்து பாத்தீங்கன்னா 6% இடஒதுக்கீடு. ஆனா கலைஞர் அவர்கள் அவர் கொடுத்த அந்த ஆய்வின் அடிப்படையில் வந்து பாத்தீங்கன்னா முதற்கட்டமாக ஒரு 3% இடஒதுக்கீடு வந்து 2009ல வந்து பாத்தீங்கன்னா இதை வந்து சட்டமன்றத்துல தீர்மானம் நிறைவேற்றினார். அப்ப தீர்மானம் நிறைவேற்றும் போது அவருடைய உடல்நிலை சரியில்லாம இருக்கும்போது இன்றைக்கு முதல்வராக இருக்கக்கூடிய தளபதி அவர்கள் தான் அந்த இடஒதுக்கீட்டுக்கான அந்த தீர்மானத்தை வந்து முன்மொழிஞ்சார். அன்னைக்கு சட்டமன்றத்திலேயே அதை முன்மொழிஞ்சாரு. இதுக்கு அனைத்து கட்சி கூட்டம் போட்டு அந்த அனைத்து கட்சி கூட்டத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா பலரும் ஒப்புதல் பெறும்போது அன்னைக்கு பட்டியல் பிரிவு தலைவர்களா இருக்கக்கூடிய புதிய தமிழர் கிருஷ்ணசாமி வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு வந்து கடுமையான எதிர்ப்பு கொடுத்து இது ஒரு கருப்பு நாள்னு சொல்லி வெளியேறி போனார். இதை நம்ம எப்படி ஒப்பிட்டு பாக்குறோம்னா, எப்படி அம்பேத்கர் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இரட்டை வாக்குரிமை கேட்டு போராடிய போது காந்தி வந்து இது வந்து இந்துக்களை பிரிக்கக்கூடிய செயல் அப்படின்னு சொல்லி இது வந்து தந்திரமா எதிர்த்தாரோ, அது போலதான் கிருஷ்ணசாமி வந்து பாத்தீங்கன்னா பட்டியல் பிரிவர்கள் குறிப்பாக அருந்ததியர் மக்களுக்கு எந்த விதமான இடஒதுக்கீடு பயன்படாம இருக்கிற போது இதை வந்து எப்படியாவது இந்த மக்கள் பயன்படணுன்ற நோக்கத்தோடு கலைஞர் அவர்கள் செயல்படுத்த முயற்சிக்கும் போது கிருஷ்ணசாமி காந்தியை போல ஒரு எதிர்ப்பு கொடுத்தாருன்றதை அங்க நம்ம பதிவு செய்ய விரும்புறோம். அந்த அடிப்படையில தான் இந்த மக்களுடைய வாழ்நிலையை ஜனார்த்தன் கமிஷன் மிக தெளிவாக கொடுத்ததனுடைய விளைவுதான் இடஒதுக்கீடு. அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னா கலைஞர் அவர்கள் பல்வேறு தரப்பு
இப்போ பட்டியலின மக்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 70 ஆண்டு காலம் முதல்லயே வந்து சுதந்திரம் அடைந்த பொழுதே வந்து பட்டியலின மக்களுக்கு வந்து அந்த இடஒதுக்கீடுன்றது வந்துருச்சுன்னும் பொழுது கிட்டத்தட்ட இந்த அருந்ததிய மக்களுக்கு வந்து இது பயன் பெறலன்றது தெரிஞ்சுக்கிறதுக்கே கிட்டத்தட்ட ஒரு 50 ஆண்டுகள் தேவைப்பட்டுதா?
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. இன்னும் ஒரு கூடுதல் ஒரு தகவல் சொல்ல விரும்புறோம். பட்டியல் பிரிவுகள்லயே பாத்தீங்கன்னா குதிரை வண்ணார்னு ஒரு சமூகம் இருக்கு. இன்னும் வரை அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எந்த விதமான இன்னும் அவங்களும் கவனிக்கப்படணுன்றத உங்களுக்கு ஒரு கோரிக்கை நம்ம வைக்கிறோம். இப்ப சமீபத்துல வந்து பாத்தீங்கன்னா முதல்வர் அவர்கள் தளபதி ஸ்டாலின் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய வாழ்வாதாரத்துக்கு ஒரு 10 கோடி அவர்களுக்கு இந்த அவருடைய வாழ்வை புனரமைப்பதற்கு வந்து 10 கோடி நிதி ஒதுக்கியிருந்தார். கடந்த ஒரு 6 மாதத்துக்கு முன்பு நிதி ஒதுக்கியிருந்தாரு. அவர்களும் வந்து பாத்தீங்கன்னா அருந்ததியர்களை விட கீழ்நிலையில வந்து பாத்தீங்கன்னா இடஒதுக்கீடு முழு பயன்படாத இடஒதுக்கீடால் பயன்படாத சமூகமாக தான் இன்னும் அவங்க இருக்கிறாங்க, இன்னுமே இருக்கிறாங்க. இதுவும் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம்.
இப்போ அதே மாதிரி வந்து இப்போ அருந்ததியர் இடஒதுக்கீட்டை பற்றி அது மட்டும் இல்லாம இந்த உள்ஒதுக்கீட்டை பத்தியே வந்து வட இந்தியால இருக்கக்கூடிய பல தலித் ஆக்டிவிஸ்டுகள் வந்து இதை எதிர்க்க ஆரம்பிக்கிறாங்க. இது வந்து தலித்துகளுக்குள்ளேயே ஒரு பிரிவை ஏற்படுத்தக்கூடியதுன்னு அவங்க எந்த அடிப்படையில இல்ல அது எந்த புரிதல்ல வந்து இந்த உள் ஒதுக்கீடுன்ற விஷயத்த எதிர்க்கிறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்ல, அதாவது அவங்க அரசியல் புரிதல் இல்லாம இருக்கிறாங்கன்னு நம்ம அப்படித்தான் சொல்ல முடியும். அவங்க வந்து பாத்தீங்கன்னா இதற்கு வந்து உள் இடஒதுக்கீடு எதிர்க்க கூடாது. அவங்களுடைய கோரிக்கை என்னவா இருக்குன்னா, ஒரு இடஒதுக்கீடு கொடுப்பதை வந்து எதிர்ப்பது வந்து சமூக நீதிக்கு எதிரானது. நம்ம என்ன கேட்கிறோம்னா, உண்மையாகவே எல்லா சாதிக்கும் பிரதிநிதித்துவம் கிடைக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும். அது வந்து பாத்தீங்கன்னா நிச்சயமா நடத்தப்படணும். அது எல்லா சாதிக்குமே. இப்ப வந்து பாத்தீங்கன்னா சமீபத்துல 10.5 இடஒதுக்கீடு வன்னியர்களுக்கு ஒதுக்கப்பட்டது. அது எடப்பாடி அவருடைய ஆட்சி காலத்துல அவசர அவசரமாக தேர்தலுக்காக தயார் செஞ்சு உடனே உடனே அதை வந்து பாத்தீங்கன்னா எந்த விதமான ஒரு ஆய்வுக்கு உட்படுத்தாம அந்த மக்களுடைய வாழ்நிலை என்ன, பொசிஷன் என்ன, அவங்களுடைய கல்வி பொருளாதாரத்துல அவருடைய எந்த அளவுக்கு உயர்ந்திருக்காங்க, பின்தங்கி இருக்காங்கன்றதெல்லாம் எந்த விதமான ஆய்வும் இல்லாம தேர்தலுக்காக அவசரமா கொடுத்தனாலதான் இன்னைக்கு உயர்நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் தடை போட்டுருச்சு. ஆனா அருந்ததியருடைய உள்ளிடஒதுக்கீடு வந்து தடை இல்லை. என்ன காரணம்னா சரியான தரவுகளோட அவங்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கப்பட்டிருக்கு. அப்ப நம்ம என்ன சொல்றோம்னா, ஒவ்வொரு சமூகத்திற்கும் சரியான பிரதிநிதித்துவம் கிடைக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீடு எதிர்க்கக்கூடாது.
சாதிவார கணக்கெடுப்பு நடத்தப்படுவதன் மூலம் அனைத்து சாதிகளுக்கும் சரியான விகிதத்தில் இடஒதுக்கீடு வழங்கப்பட வேண்டும் என்ற நியாயமான கோரிக்கைக்கு அனைவரும் இறங்கி செயல்பட வேண்டும் என்பதுதான் சரியா இருக்குமே தவிர ஒரு உள் இடஒதுக்கீடு எதிர்ப்பது அது சமூக நீதிக்கு எதிரானது. அவங்க வந்து பாத்தீங்கன்னா அரசியல் புரிதல் இல்லாம குறிப்பா ஒரு காழ்ப்புணர்வோடு பேசுறாங்கன்னா நம்ம எடுத்துக்கொள்ள முடியும்.
ஸோ இதுல அருந்ததி இடஒதுக்கீடு நம்ம பார்க்கும் பொழுது இதுல அருந்ததியர் அப்படின்றவங்க வந்து வெறும் ஒரு சமூகம் மட்டும்தானா, இல்ல இதற்குள்ள எத்தனை சமூகங்கள் இருக்கு?
அதாவது பாத்தீங்கன்னா 7 பிரிவுகள் அடங்கியதுதான் அருந்ததியர் அப்படிங்கிறது. இதுல வந்து பாத்தீங்கன்னா சக்கிலியர், மாதாரி, பகடை, பகடை, தோட்டி, இப்படி 7 பிரிவுகள் இருக்கு. இந்த மாதிகா இப்படி 7 பிரிவுகள் இருக்கு. மாதாரி உள்ளிட்ட 7 பிரிவுகள். இந்த 7 பிரிவுகள் அடங்கியதுதான் அருந்ததியர். அப்படித்தான் கலைஞர் அவர்கள் வந்து ஜிஓ பாஸ் பண்ணார். அதனால இவங்கெல்லாம் இப்ப தென் மாவட்டங்கள்ல பகடைகளாகவும், மேற்கு மாவட்டங்கள்ல மாதாரிகளாகவும், மதுரை உள்ளே சுற்றி இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளில் வந்து இப்ப சக்கிலியர்களாகவும், இப்படி பல்வேறு விதமா அவங்க அடையாளப்படுத்தப்படுறாங்க. இவங்களுக்கெல்லாம் சேர்த்துதான் இடஒதுக்கீடு. 7 பிரிவுகள் இருக்கு மொத்தம். பட்டியல் பிரிவுகள் இருக்கக்கூடிய பிரிவுகள் இது ஒரு 7 பிரிவு. இப்ப கொல்லர்னா அதுல ஒரு 7-8 பிரிவுகள் இருக்கு, பறையர்கள்னா அதுல ஒரு 7-8 பிரிவுகள் இருக்கு. அந்த மாதிரி சக்கிலியர்கள் இப்படி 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 பிரிவு 7 பிரிவுகள் இருக்கு. 7 பிரிவுகள் அடங்கியதுதான் அருந்ததியர் அப்படி உள்ளிட்ட வழங்கப்பட்டிருக்கு. அதனால இதுல வந்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம அதான் சொல்றோம்ல, சமூக நீதி அப்படின்னு பார்த்தா இதை எதிர்ப்பதல்ல சமூக நீதி. அனைத்து சாதியினருக்கும் அந்த மக்களுடைய பிரதிநிதித்துவத்தின் அடிப்படையில சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதன் மூலம் சரியான முறையில் அவர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைப்பதுதான் சமூக நீதியா இருக்க முடியும். இது ஒரு இப்ப இப்ப வழங்கப்பட்டிருக்கிற
இல்ல இப்போ இந்த ஒதுக்கீடு தொடர்பாக அந்த தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறம் சமூக வலைத்தளங்களிலும் சரி பொதுவா சில பேர் வந்து சில பதிவுகளை பார்க்க முடியுது. இப்போ அருந்ததியர்களுக்கு 3% இடஒதுக்கீடுன்றத ஒண்ணு கொடுக்குறாங்க. அதை தாண்டி அவங்க அந்த 15% வந்து போட்டியிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எந்த மாதிரியான ஒரு சமூக நீதி அப்படின்ற ஒரு கேள்வியை வந்து சிலர் எழுப்பியிருக்காங்க தோழர்.
உண்மைதான், அப்படி ஒரு கேள்வி எழுப்பியிருக்கலாம். ஆனா அவங்க முதல்ல என்ன புரிஞ்சுக்கணும், இந்த 3% இடஒதுக்கீட்டில் அருந்ததியர்கள் சரியான நபர் இல்லை என்றால் பறையர்களும் பல்லர்களும் அதில் இடம்பெறலாம் இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு இது இருக்கு, அதையும் அவங்க படிக்கணும். அதனால வெறுமனே எதையுமே தெரிந்து கொள்ளாமல் பேசுவது தவறு. இந்த 3% இடஒதுக்கீட்டுலயே அவங்க வந்துடலாம். ஒருவேளை அருந்ததியர்கள் தகுதியான நபர்கள் இல்லை என்றால் அப்படிப்பட்ட ஒரு பதிவையும் கலைஞர் அவர்கள் செய்திருக்கிறார். அதனால அது அவங்களுக்கு பாதிப்பு ஒண்ணும் இல்லை.
அப்போ செக்ஸ் அண்ட் பேலன்ஸ் இருக்கு. ஆனா இல்ல தோழர், நீங்க இன்னொரு கேள்வி என்னன்னா, இந்த இப்போ 15 ஆண்டுகள் வந்து கிட்டத்தட்ட வந்து இந்த இடஒதுக்கீடு அமல்படுத்தப்பட்டிருக்கு. இந்த 15 ஆண்டுகள்ல இந்த சமூகம், அருந்ததி சமூக மக்கள் வந்து முழுவதுமா பயன் பெற்றிருக்காங்களா? முதல்ல அந்த 3% அவங்க வந்து ஃபில் ஆயிருக்காங்களா இந்த 15 வருஷத்துல?
இல்ல, அதாவது சில இடங்கள்ல ஆகியிருக்காங்க. இப்ப சில இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு உதாரணத்துக்கு நிறைய இடங்கள் நான் சொல்ல நேரம் இருக்காது. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா நம்ம மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டி ஒரு எடுத்துக்காட்டுக்காக ஒரு இதை சொல்றேன். அங்க வந்து பாத்தீங்கன்னா பட்டியல் பிரிவில் இருக்கக்கூடிய அருந்ததியர்கள் தகுதியான நபர் இல்லைன்னு சொல்லி மற்ற பிரிவு இருக்கக்கூடிய பள்ளர் பறையர்களை அங்க நிரப்பியிருக்காங்க, பல பேராசிரியர்களை நிரப்பியிருக்காங்க. இன்னும் சில இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இப்படிப்பட்ட ஒரு பாயிண்ட் இருக்கிறதுனாலயே சில இடங்கள்ல பொருளாதாரத்தை பெற்றுக்கொண்டு சில நிறுவனங்கள்ல காமராஜ் யூனிவர்சிட்டி போன்ற பல்வேறு நிறுவனங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா தகுதியான நபர்கள் இருந்தும் கூட தகுதியான நபர்கள் இல்லை என்ற பேர்ல வந்து பாத்தீங்கன்னா மற்ற பிரிவான பள்ளர் பறையர்களை நிரப்பியிருக்கக்கூடிய சூழல் பல்வேறு நிறுவனங்கள் இருக்குது. நாங்க நிறைய சொல்ல முடியும் உங்களுக்கு. உதாரணம் தான் மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டியில சில பேராசிரியர்கள் அப்படி நிரப்பப்பட்டிருக்காங்க.
தோழர், இன்னொரு கேள்வி என்னன்னா, இப்ப இந்த இடஒதுக்கீடு தொடர்பாக இதுல சில பேர் வந்து மொழி ரீதியாகவும் சில விஷயங்கள் சொல்றாங்க. குறிப்பா வந்து அருந்ததியர்கள் வந்து தெலுங்கர்களுக்கு வந்து இங்க இடஒதுக்கீடு தராங்க, ஆதி தமிழர்கிட்ட இருந்து இவர்களுக்கு வந்து இடஒதுக்கீடு தராங்க, இதே ஆந்திராவில் வந்து தமிழர்களுக்கு இடஒதுக்கீடு இருக்கா, இப்படி மாதிரியான ஒரு சில கருத்துக்கள்லாம் சொல்றாங்க. இதை நீங்க பாக்குறீங்களா? இதை எப்படி பாக்குறீங்க இந்த கருத்து?
இல்ல, இந்த கோரிக்கை வந்து இந்த மாதிரியான கருத்து வந்து ரொம்ப காலமா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சமீபத்துல சீமான் ஈரோடு சட்டமன்ற இடைத்தேர்தலின் போது இப்படி ஒரு கருத்தை பதிவு செஞ்சதுக்கு அப்புறம் இது கொஞ்சம் கூடுதலா மாறி இருக்கு. முதல்ல வந்து சக்கிலியர்கள், அதாவது அருந்ததியர்கள் தெலுங்கு பேசுறவங்கன்னு சொல்லக்கூடியது வந்து தவறு. தெலுங்கு மட்டும் பேசுபவர்கள் அல்ல, தெலுங்கு பேசக்கூடியவர்கள் இருக்காங்க, தெலுங்கு மட்டும் பேசக்கூடியவர்கள் அல்ல. தெலுங்கு பேசுவாங்க, கன்னடம் பேசுவாங்க, மலையாளம் பேசுவாங்க. இந்த மூன்று மொழியும் தெரியாம தமிழ் மட்டுமே பேசக்கூடியவர்கள் பெரும்பான்மையா இருக்காங்க. இதுதான் இந்த மக்களுடைய முதல்ல இந்த மக்களை பத்தி அவங்க தெரியல. இந்த மக்கள் வந்து தெலுங்கு மட்டும்தான் பேசுவாங்கன்னு பொத்தாம் பொதுவா சொல்றாங்க. கன்னடமும் பேசுவாங்க, மலையாளமும் பேசுவாங்க, இந்த மூன்று மொழியும் தெரியாத தமிழும் பேசுவாங்க. இந்த தமிழ் பேசக்கூடியவர்களும் தெலுங்கு பேசக்கூடியவர்களும் கன்னடம் பேசக்கூடியவர்களும் திருமண உறவுக்கு மாமன் மச்சான் உறவுல தான் இருக்கும். சரிங்களா? இது வந்து இன்னும் சொல்லப்போனா சீமான் அவர்கள் அந்த சட்டமன்ற தேர்தல் இடைத்தேர்தலின் போது, ஈரோடு இடைத்தேர்தலின் போது அவர் வந்து கருத்தை பதிவு செஞ்சார். இதுக்கு பல்வேறு விதமான எதிர்ப்புகள் கிளம்புனதுக்கு அப்புறம் இதுவரை அங்கிருந்து வந்ததுக்கான ஆதாரத்தை அவர் சொல்லவே இல்லை. நாங்க தமிழர்கள் தான் அப்படிங்கிறத பல ஆவணங்களை நாங்க சொல்லிட்டோம். அவர் சொன்ன தேதி, அவர் சொன்ன ஆண்டுக்கு முன்பே இங்க சக்கிலியர் சேரி இருக்கு, சக்கிலியர் மேடு இருக்கு, சக்கிலியர் பள்ளம் இருக்கு, சக்கிலியர் மலை இருக்கு அப்படின்னு சொல்லி இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா சீமானோ அல்லது நீங்க சொல்லக்கூடிய நபர் இப்படி கருத்தை பரப்பக்கூடிய நபர்களோ அவங்க வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் ஆந்திரால வந்து வந்ததுக்கான எந்த விதமான ஒரு தரவுகளையும் காட்டல, வரலாற்று தரவுகளை காட்டல. இன்னும் ஒருபடி கூடுதலா போனீங்கன்னா நாங்கள் பகடை என்று சொல்லக்கூடிய சாதி ஆந்திராவில இருக்கானா இல்ல, சக்கிலியர் என்ற சாதி ஆந்திராவில இருக்கானா இல்ல, அவ மாதாரி என்கிற சாதி ஆந்திராவில இருக்கானா இல்ல. அப்ப இந்த பிரிவுகள் அங்க எங்கேயுமே இல்ல. இப்ப திருவள்ளுவர்னு ஒரு நம்ம இப்ப சொல்றோம், அவர் தமிழர் திருவள்ளுவர், திருக்குறள் எழுதுவர் தமிழர் திருவள்ளுவர் சொல்றோம். திருவள்ளுவர் என்கிற சாதி ஆந்திராவில இருக்கிறது, புரிஞ்சுக்கணும். அப்ப இந்த சக்கிலியர்ங்கிற சாதி ஆந்திராவில சுத்தமா இல்லை. அங்கிருந்து வந்திருந்தா அப்படியே முழுவதுமாக தொடச்சிட்டு வந்திருப்போம்.
அப்ப இந்த பதிவுகள்லாம் ரொம்ப கவனமா கவனிக்கணும். ஆந்திராவுல இருந்து ஒருவேளை இப்ப நாயக்கர்கள் வந்திருக்காங்கன்னா அங்க நாயக்கர் இல்லாம இல்ல, ரெட்டியார்கள் வந்திருக்காங்கன்னா அங்க ரெட்டியார் இல்லாம இருக்காங்க. ஆனா சக்கிலியர்களோ பகடைகளோ மாதாரிகள்ன்ற பேரோ அங்க இல்லவே இல்லையே. ஒட்டுமொத்தமா தொடர்ச்சி வர்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும் போது இது அதான் சொல்றேன், முழுக்க முழுக்க வரலாற்று தரவுகள் இல்லாம வாய்க்கு வந்து அடிச்சு பேசுறாங்க. அதாவது இந்த சமூகம் வந்து பாத்தீங்கன்னா சிறு குறுநில மன்னர்களா இருந்திருக்காங்க, சிற்றரசர்களா இருந்திருக்காங்க, போர் புரிந்தவர்களா இருந்திருக்காங்க. இன்னும் சொல்ல போனா இந்த சமூகத்துல போர் வீரர்கள் அதிகம். அப்ப போர் வீரர்களா இருக்கும்போது பல்வேறு மொழிகளை கத்துக்கிட்டவங்க, தெலுங்கு, கன்னடம், மலையாளம் உள்ளிட்ட பல்வேறு மொழிகளை கத்துருக்காங்க. அவங்க பல்வேறு மொழிகள் தெரியும் எல்லாருக்கும். இந்த மொழிகள் கத்துக்கிட்டவங்களும் இருக்காங்க. அதான் சொல்றேன் நானே, பகடைகள்ல இதை பத்தி பேசின சீமானே திரும்ப மறுபேட்டியில வந்து இல்ல பகடை என்ற சாதி வந்து உண்மையிலே தமிழர்கள் தான், அவங்க தமிழ் பேசக்கூடியவங்க தான் சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி மணியரசன் கூட பாத்தீங்கன்னா ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. அவர் ஊருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு கிராமத்துல அந்த என்ன சொல்றாருன்னா, சக்கிலியர் வந்து தெலுங்கு, கன்னடம், மலையாளம் எதுவுமே பேச மாட்டாங்க, தமிழ் மட்டும் தான் பேசுவாங்க. தோளில் துண்ணர்ன்ற பேர்ல அவங்க தொல்காப்பியத்திலேயே அவங்க பேர் சொல்லப்பட்டிருக்கு, சிலப்பதிகாரத்திலேயே அவங்களுடைய வரலாறு பதிவு செய்யப்பட்டிருக்குன்னு தமிழ் தேசியம் பேசக்கூடிய மணியரசன் சொல்றார். இப்படி இது முன்னுக்கு பின் முரணா இருக்கு. நம்ம என்ன கேட்கிறோம்னா, ஆந்திராவிலிருந்து இந்த சமூகம் வந்திருந்தால் சரியான தரவுகளை காட்ட சொல்லுங்க. ஆந்திர தெலுங்கர்கள் என்பது ஒண்ணும் இழிவல்ல, தெலுங்கு பேசுவது ஒண்ணும் இழிவல்ல, கன்னடம் பேசுவது ஒண்ணும் இழிவல்ல, எந்த ஒரு மொழி பேசுவது இழிவல்ல. ஒருவேளை வந்திருந்தால் வந்ததற்கான சரியான ஆவணங்களை ஆதாரங்களை காட்டினால் அது குறித்து நம்ம பேச தயாரா. வரலாற்று ஆவணங்களோட பேசணும், வாய்க்கு வந்ததை பேசக்கூடாது. சீமான் மாதிரி வாய்க்கு வந்ததை உணரக்கூடாது, வரலாற்று ஆவணங்களோட பேசணும். அங்கிருந்து மலமல்ல வந்தவங்க தான் சக்கிலியர்கள்னு சொன்ன சீமான் திரும்ப வந்து பாத்தீங்கன்னா இல்ல அவங்க தமிழ் பேசக்கூடியவங்க நிறைய இருக்காங்க, நானும் கேள்விப்பட்டேன், இப்பதான் கேள்விப்பட்டேன்ல தன்னுடைய பேட்டியில மறுபேட்டியில மறுத்து பேசியிருக்கார் சீமான். சரிங்களா? அதனால இந்த முகநூல்ல சமூக ஊடகங்கள் எழுதக்கூடியவர்கள் வரலாற்று தரவோடு பேசினால் அவர்களோடு விவாதிக்க உங்களுடைய ஊடகத்திலேயே நேரடியாக விவாதிக்க தயாரா இருக்கும். அது சீமானாக இருக்கட்டும், மணியரசனாக இருக்கட்டும், நீங்க பெங்களூர் குணாவாக இருக்கட்டும், யாருனாலும் சரி நீங்க கூட்டுவாங்க, நேரடியா விவாதிக்கிறோம். நாங்க தமிழர்கள் தான் அப்படின்னு சொல்வதை வெளிப்படையா சொல்லுவோம். ஏன்னா எங்களுக்கான ஆவணங்கள் தமிழ்நாட்டுல தான் இருக்கு. எங்களுக்கு ஆந்திராவில எந்த விதமான ஆவணங்கள் இல்லை. இருந்தா கொண்டு வர சொல்லுங்க, பேசுவோம், அதை பத்தி நமக்கு மறுப்பு இல்லை. ஆக இந்த இடஒதுக்கீட்டை குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா இந்த சமூக மக்களுடைய இடஒதுக்கீட்டை எதிர்ப்பதற்காக இவர்கள் மீது இவர்கள் வந்தேரிகள் அப்படிங்கிற மாதிரியான தவறான ஒரு கருத்து பரப்பப்படுது. அது முற்றிலும் தவறானது. அதுக்கு எந்த விதமான வரலாற்று ஆவணங்களும் இல்லாம அவங்க பேசுறாங்க. இதை நாம பொருட்படுத்த வேண்டியது இல்லைன்றதுதான் என்னுடைய கருத்து.
சரி, இறுதியா ஒரு கேள்வி என்னன்னா, இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்புல நம்ம பார்க்கும் பொழுது பட்டியலின மக்கள்ல வந்து குறிப்பா அந்த கிரீமி லேயர்னு ஒரு விஷயம் கொண்டுட்டு வரணும். ஒரு IAS அதிகாரியா இருக்கக்கூடியவர் அவருடைய மகனும் ஒரு சாதாரண எளிய பின்னணியிலிருந்து வரக்கூடிய ஒரு மாணவனும் வந்து ஒரே இடத்துல போட்டியிடுறதுன்றது ஒரு சமமானதா இருக்காது. எப்படி ஓபிசிகளுக்கு வந்து ஒரு கிரீமி லேயர் இருக்கோ அந்த மாதிரி எஸ்சிக்களுக்கும் ஒரு கிரீமி லேயரை கொண்டுட்டு வரணும்ன்றத இந்த தீர்ப்புல சொல்லியிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது வந்து பாத்தீங்கன்னா தவறான ஒரு செய்தி தான். இதை நம்ம வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. இதை வந்து நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா கிரிமி லேயர் அப்படின்றது என்னன்னு பாத்தீங்கன்னா இடஒதுக்கீட்டை நீர்த்து போக செய்வதற்கான ஒரு வழிதான். இதை கிரிமி லேயர் அப்படின்றது வந்து உண்மையிலே இடஒதுக்கீடு நிறுத்தி போச்சு. நேற்றோடைய தீர்ப்புல வந்து கவாய் உள்ளிட்ட கோலோ திரிவேதி போன்றவர்கள் இப்படி ஒரு தீர்ப்பை எழுதியிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா அதான் சொல்றேன்ல, நம்ம வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் வந்து EWS economical weaker செக்ஷனையே ஆதரிக்கக்கூடிய ஒரு மன்றமா அது மாறிடுச்சு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன சொல்ல வரோம்னா, நீதித்துறையிலையும் இது போன்ற கருத்து அவசியம் இல்லாதது. ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு கோரிக்கை யாரும் வைக்கல. வழக்கு போட்ட யாருமே பொருளாதார அடிப்படையில இடஒதுக்கீடு வழங்கணுன்ற வார்த்தையை அங்க பதிவு செய்யாத போது நீதிபதிகள் இது குறித்து பேசியது வருத்தம் அளிக்கிறது. உண்மையிலே இது தேவையில்லாத ஒன்று. ஏன்னா இடஒதுக்கீடு என்பது பொருளாதாரத்தின் அடிப்படையில வழங்கப்பட்டது அல்ல, அது சமூக ரீதியா பின்தங்கியவர்களுக்கு தான் வழங்கப்பட்டது இடஒதுக்கீடு. ஆக இன்னைக்கு பட்டியல் பிரிவுகள் கூடிய அனைத்து சமூகமே சமூக ரீதியா மிகவும் பின்தங்கி இருக்கக்கூடியவர்களாக தான் இருக்காங்க. அதனால அவங்களுக்கு வந்து இடஒதுக்கீடு வந்து சமூகத்தின் அடிப்படையில தான் வழங்கப்படணுமோ தவிர பொருளாதார அடிப்படையில கிரீம் லேயரை கொண்டு வருவது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. அது முழுக்க முழுக்க இடஒதுக்கீட்டையே நீர்த்து போக செய்வதற்கான RSS திட்டம், RSS சதி. அந்த சதி வலைக்குள் நீதிபதிகள் சிக்கிவிடக்கூடாது. அந்த சதி வலைக்குள் இனி வரும் காலங்களில் அப்படித்தான் இதை நடைமுறைப்படுத்தக்கூடிய ஒரு போக்கை இன்னைக்கு இருக்கக்கூடிய நரேந்திர மோடி அரசு அந்த நோக்கத்தை தான் வந்து பாத்தீங்கன்னா எக்கனாமிக்கல் வீக்கர் செக்ஷன் EWS வந்து கொண்டு வந்ததுக்கு நோக்கமே அதுதான். ஏன்னா பொருளாதார அடிப்படையில் வந்து இன்னும் பாத்தீங்கன்னா அது எவ்வளவு மோசடியான ஒரு செயல் பாத்தீங்கன்னா ஆண்டுக்கு 8 லட்சம் வருமானம் இருக்கிறவன் ஏழை அப்படிங்கிற மாதிரியான அந்த வரையறையெல்லாம் அது இருக்கு. அதெல்லாம் முழுக்க அதை வந்து எதிர்த்து போராடக்கூடிய ஒரு இயக்க ஒரு மாநிலமா இருக்கக்கூடிய மாநிலம் வந்து தமிழ்நாடு மட்டும்தான் எதிர்த்து போராடிட்டு இருக்கு. மற்ற மாநிலங்கள்லாம் அதை இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. நம்முடைய இன்னும் சொல்ல போனா தமிழ்நாட்டுல குறிப்பா நம்முடைய முதல்வர் அவர்கள் அதை எதிர்த்து இருக்காங்க. இது வந்து கிரிமி லேயர் என்பது வந்து பாத்தீங்கன்னா இடஒதுக்கீட்டை நிறுத்து போச்சு எப்படியா இருக்கிறதுனால நிச்சயமாக கிரிமி லேயரை அனுமதிக்க கூடாது. அதற்கான போராட்டங்கள் கீழிருந்து நம்ம கொண்டு வர வேண்டியிருக்கு. ஏன்னா எல்லா சமூக பொறுப்பு, எல்லா சமூக தலைவர்களுக்குமே அதுல பொறுப்பு இருக்கு. எல்லோரும் இணைந்து இந்த கிரிமி லேயர் இப்ப நீதிபதிகள் வாயில நீதிபதிகளுடைய தீர்ப்புல இப்படி ஒரு தீர்ப்பு வந்திருக்குன்னா இப்பயே அதை சுதாரித்து நம்ம எதிர்க்க வேண்டிய ஒரு நிலைக்கு நாம் செல்லவில்லை என்று சொன்னால், போராட்ட களத்தை நாம் அமைக்கவில்லை என்று சொன்னால் நிச்சயமாக எதிர்காலத்துல கிரீமி லேயரை கொண்டு வருவதற்கான முயற்சியில இவங்க ஈடுபடுவாங்க. ஏன்னா வெகுஜன மக்கள்கிட்ட அதை நம்ம கொண்டு போய் சேர்க்க வேண்டியது இருக்கு. சமூக ரீதியா தான் பின்தங்கியவர்களுக்கு தான் இடஒதுக்கீடு வழங்கப்பட்டிருக்கு. ஏன்னா அம்பேத்கர் அப்படி இடஒதுக்கீடு வழங்கப்பட்டதனுடைய நோக்கமே அதுதான். அந்த நோக்கத்தை சிதைப்பது வந்து இடஒதுக்கீடையை சிதைப்பதற்கு சமமா மாறிடும். எனவே இதை நான் வந்து கண்டிக்கிறோம், இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அன்றைய அருந்ததி தீர்ப்புல வந்து பாத்தீங்கன்னா இந்த கிரிமிலேயரை நம்ம வன்மையா கண்டிக்கணும், அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அந்த அந்த தீர்ப்பின் பாத்தீங்கன்னா ஒரு பகுதி வெற்றியா இருந்தாலும் ஒரு பகுதி இப்படிப்பட்ட கருத்துக்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. உண்மையில் இடஒதுக்கீடு நீர்த்து போவதற்கான ஒரு நோக்கமா இருக்கிறதுனால அதை நம்ம போராட்ட களத்திற்கு அதை அந்த மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். உங்க ஊடகங்கள் மூலமாகவும் சரி, எங்களுடைய இயக்கங்கள் மூலமாகவும் சரி, இந்த ஒரு போராட்ட kalam நம்ம கொண்டு போய் சேர்ப்போம். நிச்சயமா மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்போம். அது நடைமுறைப்படுத்த முடியாத அளவுக்கான ஒரு சூழல் நம்ம உருவாக்கும்.
நிச்சயமா தோழர், பல்வேறு கேள்விகளுக்கு குறிப்பா சொல்ல போனோம்னா இடஒதுக்கீடு தொடர்பா இருக்கட்டும் அல்லது உள்ஒதுக்கீடு தொடர்பா இருக்கட்டும், இந்த கிரீமி லேயர் அப்படின்றது வந்து பலருக்குமே இருக்கக்கூடிய ஒரு கேள்வியா இருக்கு. ஏன் வந்து ஒரு IAS அதிகாரிகளுக்கு ஒரு பெரிய பணக்காரர்களுக்கு எதற்கு வந்து இடஒதுக்கீடுன்ற மாதிரி இப்படி பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாக பதில் தந்திருக்கீங்க. எங்க Tamil kalam சார்பாக மிக்க நன்றி தோழர்.
நன்றி.